Thirupathi news நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நமது Thirupathi news Tholasampatti சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சேலம் மாவட்டம் தொளசம்பட்டியில் இன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் அந்த பகுதி மக்கள் தனது ஜனநாயக கடமையை ஆற்றி வாக்குப்பதிவு செய்தார்கள். தொளசம்பட்டி ஊராட்சியில் மொத்தம் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் உள்ளது. இதில் ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதாவது எண்பத்தி ஐந்து சதவீதம் வாக்குகள் தொளசம்பட்டி வாக்குச்சாவடியில் பதிவாகியுள்ளது. வாக்குச்சாவடி மைய எண் இரநூத்தி பதினொன்று முதல் இரநூத்தி பதினெட்டு வரை இருந்தது. தமிழ்நாட்டிலேயே சேலம் மாவட்டத்தில்தான் அதிக வாக்குகள் பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பிபிஎஸ் விக்னேஷ் அவர்கள் சேலம் மாவட்டம் தொளசம்பட்டியில் வாக்குப்பதிவை பார்வையிட்டார். உடன் ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பலர் இருந்தனர்.